நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் நண்பன் ராகுல் காந்தி, இந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளர், தென்மண்டல தலைவர், சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனிதநீதி சபை அமைப்போட கோவை மாவட்ட தலைவர். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நேற்று இதையை கேட்டிருக்கேன், நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான காரணம், கொஞ்சம் ஆல்ரெடி நேற்று கூட எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணேன், அரசியல் பேசுங்க, கொஞ்சம் யோசித்து பேசுங்கன்னு. இருப்பினும் வந்து இங்கே இருக்கக்கூடிய மேதாவிகள் வந்து இராணுவ நடவடிக்கையை பற்றி ஒரு நாட்டோட பிரதமர், அது நாட்டோட பிரதமர் தான் வந்து விளக்கம் கொடுக்கணும். அதை பற்றின விளக்கம் கொடுக்கும்போதும் கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு அவர்கிட்ட வந்து பயந்துட்டாரு பிடிச்சிட்டாரு அப்படின்னா நீங்கள் போய் பக்கத்தில் உட்காந்து பார்த்தீங்களா? இல்லை அதை பற்றின முழு தரவுகள் வந்து உங்கள் கையில் இருக்கா? அவரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்காரு. இப்போ பாகிஸ்தான் பிரதமரும் தான் 50 ரஃபேல் விமானத்தை வந்து முழுசாக முடிச்சிட்டோம் அப்படின்னாரு, டெல்லி வரைக்கும் வந்துட்டுனாரு. எவனாவது கண்டனம் தெரிவிச்சிங்களா? காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பிரதமர் வந்து நாட்டுக்கு ஒரு போர் அதுன்னு சொல்லுவாங்க, எதிரி நாட்டோட போய் அந்த இலக்குகளை அழிச்சதை பற்றின ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கும்போது அதுலேயும் கூட உங்களோட கீழ்த்தனமான அரசியல் பேசுகிறீங்களே, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? அதுன்னு சொல்லுவாங்க, 200 ரூபான்னு ஒருத்தங்க கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஓட்டுக்கு காசு வாங்கின வாய் வந்து சும்மா இருக்குமா? அதுக்கான நன்றி காமிக்கும்ல. நாட்டோட அதுன்னு சொல்லுவாங்க, ஒரு குடிமகனோட முதல் கடமை தேர்தலுக்கு வாக்களிப்பது. அந்த முதல் கடமையே வந்து ஒரு வியாபாரமாக பார்த்து அந்த வாக்குகளை வந்து விற்பனை செஞ்ச நல்ல உள்ளங்கள்ல. கமாண்டு பார்க்குறேன், ஒவ்வொருத்தனும் அப்படி பேசியிருக்கீங்க. நீங்கள்லாம் இந்தியாவில் தானே இருக்கீங்க, எங்கேயும் தெருவில் இல்லை. போய் பாகிஸ்தானில் போய் பேச வேண்டியதானே. இந்த மாதிரி பேசி பாருங்களேன், சும்மா வச்சு செஞ்சிருவாங்க. ஒரு நாட்டோட பாதுகாப்பை பற்றி ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது உங்களுக்கு அவ்வளோ அசால்ட்டாக போச்சு. ஏன் துப்பாக்கி எடுத்து போய் சண்டை போட வேண்டியதானே? ஒரு இராணுவ நடவடிக்கைங்கிறது அது எவ்வளோ துல்லியமாக நகர்த்தணும், அங்கே இருக்கிற மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அதை செயல்படுத்தி அத்தனை பயங்கரவாதி, அத்தனை தடவை தாக்குதல் நடத்தின பயங்கரவாதியோட ஃபேமிலியே முடிச்சு கட்டியிருக்காங்க. எவனாவது ஒருத்தர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்களா? வாய் வராதே, வாயை பிடுங்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம கோபமே படாமல் பொறுமையாக நான் எதுக்கு பேசுகிறேன்னா, அட ஒருத்தர் மேலே வெறுப்பு இருக்கலாம், அவன் எப்போவுமே கெட்டவனாக இருப்பான்னு சொல்லி வெறுப்பாக இருக்கக்கூடாது. ஒரு சூழல் வரும்போது அவனும் நல்ல நல்ல செயல்கள் செய்வான். பயந்துட்டாருன்னா போய் நீங்கள் போய் பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கா? யார் யார் பயந்தா? ஏதாவது ப்ரூஃப் இருக்கணும்ல. பயந்துட்டாங்கன்னா யார் கையை பிடிச்சிட்டு கெஞ்சினா? ப்ரூஃப் வச்சுருக்கீங்களா? இந்தந்த நாட்டுகள்கிட்ட போய் உதவி கேட்டு இருந்ததா இந்தியா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கங்கிறது?
அமெரிக்கா பொருளாதார தடை போடுறேன்னு சொன்னால் அவன் போட்டுட்டான், அவன் வாங்கி அவன் சொல்கிறான். அதுக்காக இந்தியா பயந்துருச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துச்சா? போர் நிறுத்திட்டாங்க அப்படின்னு. எதுக்காக போர் நிறுத்தினாங்க? ஒரு வேண்டுகோள் பாகிஸ்தான் வச்சிருக்கு, அந்த வேண்டுகோளை பரிசீலனைப்படுத்தியிருக்காங்க. அதான் நடந்து போனால் போர் நின்றுச்சுன்னு சொன்ன ஒரு நல்ல ஏன்பா ஸ்டிக்கர் ஒட்டி எல்லாம் வேலை செய்கிறான், அவனும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறான்னா அந்த ஸ்டிக்கருக்கு நீங்களும் ஜால்ரா அடிக்கிறீங்க பார்த்தீங்களா? நாட்டோட பாதுகாப்பை பற்றி பேசக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு இராணுவ நடவடிக்கையில் அவ்வளோ அவ்வளோ துல்லியமாக வந்து அவங்க தெளிவாக ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் உங்களுக்கு காமிக்கிறாங்க. காமிச்சும் நீங்கள் இந்த அளவுக்கு அதை பற்றின ஒரு விளக்கம் அளிக்கக்கூடிய பிரதமரை கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்லும்போது உங்களோட மனநிலை, இங்கே இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் உத்தமனுங்களா? கேட்குறேன். ஒருத்தனோட இன்னொருத்த பெரிய திருடன் தான். அந்த திருடன்ல அவன் சிறந்த திருடன் பார்த்து தானே ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வைக்க போறீங்க. கொஞ்சமாவது மற்ற அரசியல் பேசுறதுங்கிறது வேற, தேர்தல் காலத்தில் நீங்கள் பேசுறதுங்கிறது வேற, அதெல்லாம் வந்து விடுங்க. மக்கள் நல பணிகள் செய்யும் போது ஏதாவது பிரச்சனையா? ஊழல் பண்ணானா? ஒரு ஊழல் வழக்கு அப்போ எல்லா கட்சியும் பெரிய ஒரு ஆளுமை மிக்கவன் தான். நாளைக்கே மு.க. ஸ்டாலின் போய் ஒரு போட சொல்லுங்க, ஒரு ஊழல் வழக்கு வந்து நாட்டோட பிரதமர் மேலே போட சொல்லுங்க, போட சொல்லுங்க பாஸ். எல்லாம் பில்டப் ட்ராமா மட்டும்தானே போயிட்டுருக்கு. ஒரு ஊழல்வாதின்னு அவங்கள ஒருத்தவங்களை குறிப்பிட்டு சொல்கிறோன்னு சொன்னால் நான் நினச்சாலும் கூட போட முடியும். I have proof. உங்களால் போட முடியுமா? ஆளுமையில் உட்காந்து புறம் பேசி ஒன்றும் யாரும் எது கிழிக்க போகிறதில்ல, சரிங்களா? தயவு செஞ்சு ஆண்மகனாக இருந்தால் அவன் பண்ண தவறை எந்த இடத்துல ப்ரூஃப் பண்ண முடியுமோ ஆதாரங்களோட ப்ரூஃப் பண்ணுறதுக்கு எவன் துணிச்சல் இருக்கோ அவன் கமெண்ட் போடுங்க. இல்லைன்னா பேசாமல் அமைதியாக இருக்கணும். நாட்டோட பாதுகாப்பை பற்றி உண்ணி யாராவது பேசுகிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களோட பிறப்பே சந்தேகப்படுற மாதிரி ஆயிரும், பார்த்துக்கோங்க. இது நாடு, நம் நாடு, நம்ம இந்திய நாடு. அந்த இந்திய நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் நம்ம சல்யூட் தான் அடிக்கணும். காமெடி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.